Sri Meenakshi Maindhan YouTube channel சார்பாக நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இதனால் என்ன அமையட்டும். நம்மளுடைய சேனல் நிறைய ஆன்மீக பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் நம்ம நவராத்திரி திருவிழா இருக்கும். நவராத்திரி திருவிழா ஒவ்வொரு வீடுகளையுமே நம்ம குழு வந்து வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் நம்ம ரெண்டாவது பார்க்கக்கூடிய குழு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய திருவனந்தல் பக்த சபை உறுப்பினர் திரு ரமேஷ் அவர்கள் இல்ல குழு வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இவங்க இந்த வருஷம் எத்தனாவது வருஷமா குழு வைக்கிறாங்க, இந்த வருஷம் இவங்களுடைய குழுல வந்து என்னதான் சிறப்பா வச்சிருக்கிறாங்க, இவங்க இந்த குழு வச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கான வளர்ச்சி எப்படி இருக்கு, அவங்களுடைய அனுபவங்களை நம்மளுடைய நேயர்களுக்காக அவங்க பகிர்ந்துக்கிறாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை வரிவளை கை மட மானே மங்கையர் செல்வி பாண்டி மாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ உங்கள் ஒருவன் பூதநாயகனார் வேதமும் பொருள்களும் அருளி அங்கையர்கண்ணி தன்னோடு அமர்ந்து ஆலவாயாவதும் இதுவே.
காதலாய் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தன்னை நன்னை நினைப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதம் நாமம் நமச்சிவாயவே நமச்சிவாயவே நமச்சிவாயவே.
ஓகே.
நாங்கள் கொலு அமைச்சு வச்சு 14 வருஷம் ஆகுது இந்த வருஷத்தோட. நாங்கள் கொலு வச்சு நல்லா எந்த விதமான இதுவும் இல்லை, நல்லபடியாக வளர்ச்சியாக தான் இருக்கிறோம். எல்லா தொழில் எல்லாமே நல்லபடியாக தான் நடந்துகிட்ருக்கு. எங்கள் குடும்பத்துக்கு எல்லாம் நல்ல நல்ல நன்மைகள் தான் நடந்துகிட்ருக்கு. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சியாக தான் எல்லாம் நடந்துக்கிட்டு வருது. நாங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலேயே காலையில் பூஜை பண்ணிடுவோம். பூஜை பண்ணி இந்த சாயந்தரம் 6 மணிக்கு மேலே திரும்ப பக்கத்தில் உள்ளவங்க பெண்கள் எல்லாம் கூப்பிட்டு நல்லா அவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுத்து அதெல்லாம் கொஞ்சம் சாமி கும்பிடுவோம். கும்பிட்டு ஒரு 8 மணிக்கு முடிச்சு விடுவோம். ஒரு நாளைக்கு நான் இது புளியோதரை, சுண்டல் இந்த மாதிரிலாம் பிரசாதம் பண்ணி நாங்கள் கொடுத்து நெய்வேத்தியம் பண்ணி கொடுக்குறோம். இந்த ட்ரிப்பு வந்து இந்த கார்த்திகை பெண்கள் அந்த பூஜை அந்த பொம்மைகள் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறமேலு அந்த இது கன்னியாகுமரி அந்த இது வாங்கியிருக்கோம். அப்புறம் வந்து காசி விசாலாட்சி, மீனாட்சி, காமாட்சி இந்த இது 3 இது வாங்கியிருக்கோம். அதில் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு செட்டு பொம்மைகள் வாங்கி வச்சதுனால கொஞ்சம் 14 வருஷத்துல கொஞ்சம் நல்லா ஒரு வளர்ச்சியாக வந்து.
எல்லாருக்கும் வணக்கம். எங்க வீட்ல வந்து ஒரு 14 வருஷமா வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி வைக்கும் போது எங்களுக்கு வருஷம் வருஷம் மென்மேலும் பெருகிட்டு தான் வருது. செல்வமும் சரி, எல்லா நன்மைகளும் சரி பெருகிட்டு தான் வருது. அதனால நாங்க இதே மாதிரி பல வருஷமும் வைக்கணும்னு ஆசைப்படுறோம். அதே மாதிரி எனக்கு நல்ல குடும்பம் கிடைச்சிருக்கு. அதை விட எனக்கு நல்ல பிள்ளை கிடைச்சிருக்கு. போன வருஷம் நான் மாசமா இருக்கும் போது நாங்க வளகாப்பு செட்டு வாங்கி கொடுத்தோம். இந்த வருஷம் எனக்கு குழந்தை பிறந்தனால கார்த்திகை பெண்கள் வாங்கி கொடுத்துருக்கோம். அதனால எங்களுக்கு மேலும் பெருகிட்டு வரணும். அடுத்து என் தங்கச்சி இருக்கா, அவளுக்கும் நல்ல ஒரு வாழ்க்கை அமையணும்னு நாங்க மனசார வேண்டுகிறோம்.
ரமேசனை குடும்பத்துடைய குழு வந்து நம்ம பார்த்தோம். அவங்க குழு சம்பந்தமா நிறைய தகவல்கள் வந்து நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அவங்க சொன்ன மாதிரி அவங்க குடும்பத்துக்கு நிறைய வளர்ச்சி, அது போக அக்கம் பக்கத்தில் உள்ள பெண்கள் எல்லாம் கூப்பிட்டு ஒரு ஒற்றுமையா அந்த குழு திருவிழா கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த குடும்பத்திற்கு இன்னும் மென்மேலும் பல நல்ல விஷயங்களும் பல வளர்ச்சிகளையும் ஸ்ரீ மீனாட்சி அம்மா தரணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய சேனல் சார்பாகவும் நம்மளுடைய திருவனந்தல் பக்த குழு சார்பாகவும் நம்ம வந்து வாழ்த்திக்கலாம். மென்மேலும் வாழ்த்துக்கள்மா. நீங்க வருஷம் வருஷம் குழு வைங்க, நாங்களும் வந்து வீடியோ எடுத்துக்கிறோம். Thank you.